Hello my dear Malaithuli friends. Yes, நம்ம வருஷம் வருஷம் நடத்தக்கூடிய அடிப்படை சட்ட வகுப்பை இந்த வருஷம் கொஞ்சம் லேட்டாக ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த முறை நம்ம என்ன டாபிக் எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி தான் கவர் பண்ண போகிறோம். இதை உங்களுக்கு வந்துட்டு கிளாஸ் எடுக்கிறதுக்கு ஒரு அஞ்சு அட்வொகேட்ஸ் வர போகிறாங்க. இதன் முழுக்க முழுக்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய அடிப்படை தகவல்களை பற்றியும் அதோடைய ஸ்ட்ரக்சர் பற்றியும் தான் இந்த கிளாஸில் நம்ம ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். எஸ், இந்த முறையும் பத்து கிளாஸஸ் வந்து எடுக்க போகிறோம். கிளாஸ் பிகினிங்லேருந்து எண்ட் ஆஃப் the class வரைக்கும் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் நம்ம வந்துட்டு சர்டிஃபிகேட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். அண்ட் இதை பற்றின ஃபர்தர் டீட்டெயில் வேணும், நீங்கள் இதில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் ஃபார்மோட லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஃபர்தர் அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சிடும். அண்ட் இதுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்க எல்லாருமே இதுக்கு எலிஜிபிள் தான். இதுக்காக இந்த குவாலிஃபிகேஷனில் இருக்கணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. பட் பேசிக்காகவே எனக்கு லா பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற இந்த இன்ட்ரெஸ்ட் இருந்தாவே நீங்கள் வந்துட்டு இதில் ஜாயின் பண்ணலாம். இந்த பத்து கிளாஸையும் நீங்கள் அட்டன் பண்ணி ப்ராப்பராக நோட்ஸ் எடுத்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பற்றின அடிப்படை தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு இதில் வந்துட்டு கவர் ஆயிரும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்ஸ் நீங்கள் வந்துட்டு இந்தியன் கான்ஸ்டியூஷன் பற்றி தெரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஃபர்தராக இன்னும் அடுத்தடுத்த சட்டங்களை பற்றி புரிஞ்சுக்கக்கூடிய மற்றும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் அதிகமாயிடும். ஏன்னா இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சட்டத்திற்கும் மிக முக்கியமான ஒரு சட்டமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான். இதன் அடிப்படையில தான் நமக்கு உருவாக்கப்படக்கூடிய ஒட்டுமொத்த சட்டங்களும் இப்போ வந்துட்டு உருவாகிட்டு இருக்கும். எந்த ஒரு சட்டம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருக்கோ அந்த சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறது தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் எல்லா சட்டங்களுக்கும் ஒரு ராணியாக இருந்துட்டு இருக்கு. அதனால உங்களுக்கு இதை பத்தி இன்னும் மோர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அண்ட் இந்த கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஜாயின் பண்ணி யூஸ்ஃபுல்லா கான்ஸ்டியூஷன் பத்தி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க போயிட்டு கூகுள் ஃபார்மை ஃபில்அப் பண்ணுங்க. ஃபர்தரா நான் வந்துட்டு அதுல இருக்கக்கூடிய அப்டேட்ஸும் ஆனால் இனி வரக்கூடிய வீடியோக்குள்ளேயும் இதை பத்தின தகவலை வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த கிளாஸ் எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மிங் ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து இந்த கிளாஸ் வந்துட்டு ஸ்டார்ட் ஆக போகுது. எஸ், இந்த பத்தின ஒவ்வொரு அப்டேட்ஸையும் நீங்கள் அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் ஒரு குரூப்புக்கு வந்துட்டு டைரக்ட் பண்ணப்படுவீங்க. அந்த குரூப் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா அப்டேட்டையும் நான் அதுலேயுமே கொடுத்துருவேன். ஓகே, இதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸஸ்க்காக அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஃபீஸும் கிடையாது. பட் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணுறதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் மட்டும் இருக்குது. ஏன்ஸ் நீங்கள் நீங்கள் ஒன்ஸ் கூகுள் ஃபார்மில் போய் ஃபில்அப் பண்ணும்போது நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துட்டு பே பண்ணி நீங்கள் இதில் வருவீங்க. ஏன்னா நீங்கள் இந்த கிளாஸ் முழுக்க நீங்கள் ட்ராவல் பண்ண போறீங்க அப்படின்னா நீங்கள் கன்ஃபார்ம் அதை ரெஜிஸ்டர் பண்ணி தான் உள்ளே வருவீங்க. அதனால உங்களோட இன்ட்ரெஸ்ட் ப்ளஸ் நீங்கள் இதில் எந்த அளவுக்கு இன்வால்மெண்ட்டோட இருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பற்றின புரிதல் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால யார் யாரெல்லாம் வில்லிங்னஸோட இருக்கீங்களோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வில்லிங்னஸோட இருந்தாங்கனாலும் நீங்கள் வந்துட்டு அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அண்ட் இதுக்கு நோ ஏஜ் லிமிட். நீங்கள் என்ன ஏஜ்ல இருந்தாலுமே நீங்கள் சட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு எலிஜிபிள் பர்சன் தான். ஸோ எல்லாரையுமே மலைத்துளியோட இந்த அடிப்படை சட்ட வகுப்புக்கு வந்துட்டு welcome பண்ணுறோம். ஓகே, ஃபர்தராக எந்த அப்டேட்ஸ் வேணும்னாலும் நீங்கள் அந்த லிங்க்ல போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. இனி வரக்கூடிய வீடியோக்களையும் அப்டேட் பண்ணுறேன். Thank you.